நடிகர் விஜய் பரப்புரை கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்த கரூர் வேலுசாமிபுரம் பகுதியில் சிறப்பு புலனாய்வுக்குழு தலைவர் அஸ்ரா கார்க் விசாரணை. உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆணையை காரணம் காட்டி அரசியல் கட்சி நிகழ்வுகளை தடை செய்யக்கூடாது- anbumani ramadoss வலியுறுத்தல். தமிழ்நாட்டில் தலித் சமுதாயத்திற்கான உரிமை மிகவும் கேள்விக்குறியாக இருப்பதாக ஆளுநர் ஆர்.என். ரவி குற்றச்சாட்டு. கடலூர் மாவட்டம் வடலூர் அருகே அறநிலையத்துறை அதிகாரிகளை அதிமுக நகர செயலாளர் பாபு மிரட்டியதாக புகார். காவல்துறை விசாரணை. நாகை அருகே மதுவிலக்கு காவலரை தாக்கி பணம் பறித்த வழக்கில் மாரிச்செல்வன் மற்றும் சரவணன் ஆகியோர் குண்டர் சட்டத்தில் கைது. திண்டுக்கல் சவேரியார்பாளையம் பகுதியில் குடிநீர் பிரச்சினை. திமுகவை சேர்ந்த மாமன்ற உறுப்பினரை சிறைபிடித்து பொதுமக்கள் போராட்டம். புதுச்சேரியில் பரதநாட்டியத்தில் உலக சாதனை நிகழ்ச்சி. பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் பங்கேற்று அசத்தல். விடுமுறையை கொண்டாட உடுமலைப்பேட்டை அருகே பஞ்சலிங்க அருவியில் குவிந்த சுற்றுலா பயணிகள் குடும்பம் குடும்பமாக நீராடி உற்சாகம். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் போதைப்பொருள் ஒழிப்பை வலியுறுத்தி திரள் ஓட்டம். 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. இந்தோனேசியாவின் ஜாவா தீவில் பள்ளி கட்டடம் இடிந்த விபத்தில் பலியான மாணவர்களின் எண்ணிக்கை 37ஆக அதிகரிப்பு.